இந்திய Cricket அணியுடைய வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா அவர்களை போன்று சிறந்து விளங்கக்கூடியவர் தான் ஷமி அவர்கள். ஆட்டம் எதிரணிக்கு சாதகமாக இருக்கும் சூழல்ல இந்திய அணியுடைய வெற்றிக்கு வித்திட்டுள்ளாரு. தன்னுடைய வேகத்தால எதிரணிகளை பந்தாடியவருக்கு முன்னாள் மனைவியால இப்படி ஒரு சோதனை ஏற்படும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. முகமது ஷமி கடந்த 2014ஆம் ஆண்டு ஹசின் ஜஹான் அப்படின்றவரை திருமணமுமே செய்து கொண்டிருக்காராம். Cricket உலகில ஜாம்பவானாக உயரும் நேரத்துல முகமது ஷமி பற்றி ஹசின் ஜஹான் அளித்த புகார் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. முகமது ஷமி அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்விலும் புயலடிக்க தொடங்கியிருக்கு. இந்த சூழல்ல கடந்த 2018ஆம் ஆண்டு கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து கோரி பிரிந்திருக்காங்க. சோ அப்போது முகமது ஷமி தன்னுடைய மனைவிக்கு 50,000, மகளுக்கு 80,000 ஜீவானம்சம் வழங்க வேண்டும் அப்படின்னு அலிப்பூர் நீதிமன்றம் உத்தரவு போட்டாங்க. இதனை ஏற்க மறுத்த ஹசின் ஜஹான் ரூபாய் 10 லட்சம் ஜீவானம்சம் வேண்டும் அப்படின்னு கொல்கத்தா உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடுமே பண்ணியிருக்காங்க. இதனை தொடர்ந்து முகமது ஷமி தன்னுடைய மனைவிக்கு 1.50 லட்சமும் மகளுக்கு 2.50 லட்சமும் ஜீவானம்சம் வழங்க வேண்டும் அப்படின்னு கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டாங்க. நீதிமன்ற உத்தரவின்படி முகமது ஷமி தன்னுடைய மனைவிக்கு ரூபாய் 4 லட்சம் ஜீவானம்சத்தை மாதம் மாதம் கொடுத்துட்டு இருந்தாரு. இந்த நிலையில அவருடைய முன்னாள் மனைவி முகமது ஷமி அவர்களுக்கு எதிராக பரபரப்பான குற்றச்சாட்டு ஒன்றை வச்சிருக்காங்க. என்னுடைய மகள் ஆர்யாவுடைய நலனுக்கு முன்னுரிமை அளிக்காமல் அவருடைய காதலியின் மகள் மற்றும் குடும்பத்திற்கு நல்ல கவனத்தை செலுத்திட்டு இருக்காரு. ஆர்யாவிற்கு ஒரு பெரிய பள்ளியில படிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அதனை அவர் பண்ணல. அது மட்டும் இல்லாம முகமது ஷமி அவர்களுக்கு பல பெண்களுடன் தொடர்பு இருக்கு அப்படின்னு பேசி பரபரப்பை கிளப்பியிருக்காங்க. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.